صلوا على النبي. اللهم صل على رسولك سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை அல்லாஹ் தஆலா நம்மை முஸ்லிம்களாக மூமின்களாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அதிலும் குறிப்பாக அவனது ஹபீப் முஹம்மது நபி முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தில் ஆக்கி வைத்து அதன் காரணமாக நமக்கு அளவில்லாத சிறப்பையும் மேன்மையையும் அதில் ஒரு சந்தோஷத்தையும் தந்து கொண்டிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். சங்கையான இந்த மஜ்லிஸில் உங்களுக்கும் எனக்கும் பயன் தரக்கூடிய செய்திகளை அல்லாஹ் தாலா ஷேഖுடைய ஃபைசானை கொண்டு என்னில் வெளியாக்குவானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வல்லதீன அவுத்துல் இல்ம தரஜாத். இந்த மார்க்கத்தில் மிக அடிப்படையான விஷயம் என்பது இல்ம், நாலெட்ஜ்னு நம்ம சொல்கிறோம், அறிவு. அதை அல்லாஹ் தாலா மிகுந்த வலியுறுத்தி சொல்கிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், யாராவது ஒருவருக்கு அல்லாஹ் தாலா ஒரு ஹைரை நாடுவானேயானால் அவர்களுக்கு யுஃபக்கிஹு ஃபித்தீன், அவர்களுக்கு தீனில் விளக்கத்தை தருவான் என்பதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அல்லாஹு தாலா ஒரு மனிதருக்கு ஒரு ஹைரை நாடுவானேயானால், ஒரு நல்லதை நாடுவானேயானால் அவர்களுக்கு இந்த உலகில் விஸ்தீரணத்தை தருவான், உலகத்தில் பரக்கத்தை தருவான், வாழ்க்கையில் மேன்மையை தருவான் என்றெல்லாம் சொல்லப்படலை. அல்லாஹு தாலா ஒரு மனிதருக்கு ஒரு ஹைரை நாடுவானேயானால் அவருக்கு தீனில் விளக்கத்தை தருவான் என்பதாகத்தான் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாம் இந்த இல்மை தேடுவதில், மார்க்கத்தினுடைய ஞானத்தை தேடுவதில் அந்த அளவுக்கு நாம் மும்முரமாக இருக்க வேண்டியது நமக்கு அவசியமாக இருக்கிறது. அதை இளைய வயசில் சிறியவர்களுக்கு ஊட்டப்பட வேண்டும் என்ற அடிப்படை காரணத்தினால்தான் இந்த காலத்தில் இது போன்ற சம்மர் கேம்பெல்லாம் நடத்தப்படுது. ஏன்னா இந்த காலம் எப்படிப்பட்ட காலம் என்று சொன்னால், மனிதர்களுடைய அட்டென்ஷன் ஸ்பேன், ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா, உலகத்திலேயே ஆக கம்மியான ஃபோக்கஸ், அதாவது கண்டினியூஸாக ஒரே விஷயத்தில் சிந்தனை செலுத்தக்கூடிய அந்த நேரம் ஆக கம்மியாக இருக்கிறது எதுக்குன்னா கோல்டு ஃபிஷ். கோல்டு ஃபிஷ்ஷுன்னு சொல்லி நம்ம எல்லாரும் வீட்டில் வளர்ப்போம். அதனால் ஒரு விஷயத்தில் 9 செகண்டுக்கு மேலே ஃபோக்கஸ் பண்ண முடியாது, அதோடு அது மறந்துடும், அடுத்த சிந்தனைக்கு மாறிடும், தாவிட்டே இருக்கும் அதனோட சிந்தனை என்பதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சு சொல்லிட்டு, இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்க. இன்றைக்கு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தா நம்மளுடைய அட்டென்ஷன் ஸ்பேன் 8 செகண்டு தான் இருக்குன்றாங்க. ஒரு விஷயத்தில் 8 செகண்டுக்கு மேலே கண்டினியூஸாக நம்மளுடைய சிந்தனையை நம்மளால் செலுத்தவே முடியல. ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் நம்மளை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கு.
அப்போ அப்படி இருக்கும்போது இந்த பிள்ளைகளுக்கு அவர்களுடைய இளைய வயசில் இருக்கும்போது கோரா கப்படா என்று சொல்வார்கள், அழுக்கில்லாத வெள்ளை வேட்டியில் சாயம் எத்தனா சரலுன்னு ஏறிடும். அதன் அடிப்படையில் இந்த மாதிரி இளைய வயசில் அவர்களுக்கு இந்த மார்க்க ஞானத்தை, அல்லாஹ் ரசூலுடைய முஹப்பத்தை அவருடைய உள்ளத்தில் ஏற்ற வேண்டும் என்பதற்காக தான் இந்த முயற்சி. அப்போ அந்த மாதிரி அட்டென்ஷன் ஸ்பேன், ரொம்ப கம்மியான அட்டென்ஷன் ஸ்பேன் இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு இந்த உஸ்தாதுமார்கள் எல்லாம் உழைத்து அவர்கள் இந்த அல்லாஹ் ரசூலை பற்றி, இந்த மார்க்கத்தை பற்றி சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது உண்மையிலே நாம் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அல்லாஹ் தாலா அவர்களுடைய அந்த உழைப்பை கபூல் செய்வானாக. சுருக்கமாக ஒரு செய்தி ஷேக் நாயம் அவர்கள் என் சொல்லி தருவார்கள். அல் இல்மு இல்மானி, இல்மு என்பதை ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. அறிவு என்பதை ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. ஒன்று இல்மே அப்தானி, இன்னொன்று இல்மே அதியானி. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒன்று இந்த துனியாவை பற்றிய இல்மு. இந்த இல்மை மொத்தமாக ரெண்டு கேட்டகரியாக பிரித்து இந்த துனியா சம்பந்தமான எல்லா இல்மையும் ஒரு அறிவாக வச்சிடலாம். அது நம்ம பள்ளி படிப்பாக இருக்கட்டும், இந்த உலக ரீதியாக எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், ஃபினான்ஷியல் சர்வீசஸாக இருக்கட்டும், சயின்ஸாக இருக்கட்டும், மெடிக்கல் ரிலேட்டட் இஷ்யூவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து துனியாவுடைய இல்மு. இன்னொரு பாகத்தில் இருக்கிற இல்ம் என்ன அப்படின்னு சொன்னால் அது தீனுடைய இல்ம், தீனை பற்றிய ஞானம். இப்போ இந்த தீனை பற்றிய ஞானத்தை ரெண்டாக பிரிக்கிறாங்க மகான்கள். ஒன்று இல்மே உசூல், இன்னொன்று இல்மே ஃபிக்கு. இல்மே உசூல் என்பது என்ன என்று சொன்னால் அல்லாஹ் ரசூலுடைய ஜாத் சிஃபாத் பற்றிய இல்ம். அல்லாஹ் எப்படி இருக்கிறான், அவனுடைய தன்மைகள் என்ன, இன்னும் அல்லாஹ் தாலா தன்னை பற்றி எப்படி அறிவித்து கொடுக்குகின்றான், இந்த இல்மை இல்மே உசூல் என்பதாக சொல்லுவார்கள். இன்னொன்று இல்மே ஃபிக்கு, இது ஷரியத்தினுடைய இல்ம். இந்த தீனில் இந்த இரண்டு இல்மையும் கற்றுக்கொள்வது நம் மீது கடமையாக இருக்குது. இந்த ரெண்டு இல்மையும் எப்போது நாம் கற்றுக்கொள்கிறோமோ அப்பொழுதுதான் நாம் இந்த மார்க்கத்தை முழுமையாக அடைந்து கொள்ள முடியும். அதற்காக வேண்டி நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹு தாலா இல்முக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன்றதை சூசகமாக ஆரம்பத்தை சொல்கிறான். சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். அல்லாஹு தாலா தன்னுடைய மலக்குமார்கள் முன்னாடி அனௌன்ஸ் பண்ணுறான், இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி கலீஃபா, நான் இந்த பூமியில் என்னுடைய கலீஃபாவை படைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முன்னிறுத்தி அல்லாஹ் தாலா சொல்லும்போது மலக்குமார்கள் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அத்தஜலு ஃபீஹா my யுஃப்சிது ஃபீஹா வ யஸ்ஃபிகு திமா, இந்த பூமியில் ரத்தம் சிந்தி ஃபசாது ஃபித்னா செய்து குழப்பம் விளைவிக்கக்கூடிய இவர்களையா நீ கலீஃபாவாக படைக்கப் போகிறாய்? வ நஹ்னு நுசப்பிஹு நுகத்திசு லக், நாங்களோ உன்னை தஸ்பீஹ் செய்யக்கூடியவர்களாக, உன்னை தக்தீஸ் செய்யக்கூடியவர்களாக இருக்குகின்றோம்.
சுருக்கமாக சொல்லணும்னா, அவர்கள் மனிதர்களில் இருக்கக்கூடிய இரண்டு குறைகளை சொல்கிறார்கள், தங்களில் இருக்கக்கூடிய ரெண்டு நிறைகளை சொல்கிறார்கள். மனிதர்கள் எந்த செயலில் குறைபாடு செய்வார்கள், குற்றங்கள் செய்வார்கள் என்பதை சொல்கிறார்கள். தாங்கள் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ்விடத்தில் சொல்கிறார்கள். அப்போ அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்? இன்னி ஆலமும் மாலா தாலமுன், நீங்கள் அறியாதவற்றை நான் அறிந்தனாக இருக்கிறேன்னு சொல்லிட்டான். சொல்லிட்டு அதுக்கப்புறமா அல்லாஹு தாலா எதற்காக வேண்டி நான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இந்த உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தேன், எதனால வேண்டி அவங்கள நான் ஹலீஃபாவை ஆக்குறேன் அப்படின்றதை தெரிவிப்பதற்காக தொடர்ச்சியான ஆயத்துகள் வருது. டைம் கம்மியாக இருக்கனால நான் மேலே போகிறேன். அல்லாஹ் தாலா மலக்குமார்களை கூப்பிட்டு சில விஷயங்களை காண்பித்து இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு இதை பற்றி என்ன ஞானம் இருக்குது, அம்பி நீ நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறான். அப்போ மலக்குமார்கள் சொல்லிட்டாங்க, சுபானகலா இல்மலனா இல்லாம அல்லம் தனா, எதை பற்றி நீ எங்களுக்கு அறிவித்து கொடுத்தாயோ, எதை நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தாயோ அதை தவிர எங்களுக்கு இல்மு கிடையாது, ஞானம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அல்லம் ஆதம் அஸ்மா குல்லஹா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எல்லா அஸ்மாக்களை பற்றிய ஞானத்தையும் இல்மையும் கொடுத்தான். அதன் பிறகு அவர்களிடம் நீங்க இதை பற்றி சொல்லுங்க அப்படின்னோடனே பிச்சு உதறிட்டாங்க. அப்போ அல்லாஹ் சொன்னா, நான் சொல்லலையா, உங்களுக்கு தெரியாதது எனக்கு தெரியும் என்பதாக சொல்லி இந்த சப்ஜெக்டை அல்லாஹ் முடிக்கிறான். கண்டினியூ ஆகுது. இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? மனிதர்களுக்கு அல்லாஹ் தாலா இந்த மேன்மையை, இந்த உயர்வை கொடுத்த அடிப்படை காரணம் என்ன? இந்த இல்மே உசூல் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய ஜாத் சிஃபாத்துடைய இல்மு தான். அதை தெரிந்து கொள்வதில் நாம் முனைப்புடன் இருக்க வேண்டும். அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த இல்மை உடைய மகான்களை அண்டி இருந்து அந்த ஞானத்தை நாம் பெறும் பொழுதுதான் எதற்காக வேண்டி அல்லாஹ் தாலா பூமியில் நம்மை படைத்தானோ, எதற்காக வேண்டி அடிப்படையாக அல்லாஹ் தாலா மனிதர்களை இந்த உலகில் படைத்தானோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் ஆக முடியும். அப்படி ஆவதற்கு அடிப்படை தரமாக நாம் இந்த மார்க்கத்தினுடைய பேசிக்காக இருக்கக்கூடிய இல்மே ஃபிக்குகை கற்றுக்கொண்டு, இந்த ஃபிக்குகை கொடுத்தவன் யார், இந்த அறிவு, இந்த ஷரியத்தை நமக்கு கொடுத்தவன் யார், எதற்காக அவன் இதை கொடுத்தான், இதன் காரணமாக நாம் அவனை எப்படி நாம் திருப்திப்படுத்த முடியும், எப்படி அவனை சந்தோஷப்படுத்த முடியும் என்ற அடிப்படையில் அவன் பக்கம் நாம் முன்னோக்கும் போது அல்லாஹ்வுடைய பரிசுத்தமான திருப்தியை பெற்றவர்களாக நாம் ஆக முடியும். அப்படி ஆவதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.